Hi friends, welcome to my channel. நம்ம எல்லாரோட வீட்லேயுமே மிக்ஸி ஜாரில் வரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். சில மிக்ஸி ஜாரை பயன்படுத்தலாம், ஒரு வாரம் அப்படியே வச்சிட்டோம்னா அந்த மிக்ஸி ஜாருக்கு உள்ளே இருக்கும் அந்த பிளேடு சுத்தாமல் போயிடும். கையை வச்சு அழுத்தம் கொடுத்து சுற்றினாலும் கூடயும் அந்த பிளேடு சுத்தாது. மிக்சியில் ஜாரை செட் பண்ணி ஓட விட்டாலுமே அது ஓடாது, ஸ்ட்ரக் ஆகி அப்படியே நிற்கும். இதை நம்ம என்ன செய்வோம், உடனடியாக கடைக்கு தான் கொண்டு போய் சரி பண்ணுவோம். வீட்டில் இருந்தே இதை சரி செய்ய சூப்பர் ஐடியா இருக்குது. இந்த ஒரு பொருளை மட்டும் மிக்ஸி ஜாரில் ஊற்றுனா போதும், அந்த மிக்ஸி பிளேடு தானாக சுத்த தொடங்கிரும். இதுக்காக இனி கடைக்கு போக வேண்டாம். இது ஒரு ஈஸியான குறிப்பு. இதோட சேர்த்து மிக்ஸி ஜாரோட பிளேடு ஷார்ப் இல்லாமல் போயிட்டா அதை வீட்டிலையே நல்லா ஷார்ப்பாக மாற்றுறது எப்படி அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். மிக்ஸி ஜாரோட பிளேடு ஸ்டக் ஆகிருச்சுன்னா அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த முத குறிப்பில் பார்க்கலாம். ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த கரண்டியில் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் அதில் ஊற்றிக்கங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றின பிறகு அதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதாவது அந்த எண்ணெயிலிருந்து புகை வெளிவர்ற அளவுக்கு அதை சூடு பண்ணி ஜாக்கிரதையாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த எண்ணெயை எடுத்து மிக்ஸி ஜாருக்கு உள்ள பிளேடு மாட்டியிருப்பாங்க இல்லையா, அந்த நட்டோட நடுவில் இந்த எண்ணெயை ஊற்றி அப்படியே ஊற விட்டுருங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த நட்டுக்கு உள்ளே இருக்கும் துரு எல்லாமே இந்த எண்ணெயில் ஊறி வெளியே வர தொடங்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பிளேடை சுற்றி பார்த்தா நல்லாவே சுத்தும். நீண்ட நாள் மிக்ஸி ஜாரை பயன்படுத்தாமல் இருக்கும்போது அந்த நட்டில் துரு பிடிக்கிற காரணத்தினால தான் பிளேடு சுத்தாமல் போயிடுது. அதுக்கு தான் இந்த மாதிரி சுட சுட தேங்காய் எண்ணெயை அதில் ஊற்றும் போது அந்த துரு எல்லாமே நீங்கி உங்களுடைய மிக்சி சரியாயிரும். அதுக்கப்புறமா வழக்கம் போல் உங்கள் மிக்சி ஜாரு ஓடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மிக்சியில் எதுவுமே சரியாக அரைப்படலை, மிக்சி ஜாரோட பிளேடு கொஞ்சம் மொக்கையாகிருச்சு, என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு அஞ்சுலேருந்து ஆறு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. அந்த பட்டையை சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒன்று, ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைக்கணும். அதாவது அரைக்கிறதுனா நார்மலாக நம்ம எப்பயும் அரைக்கிற மாதிரி கிடையாது, பல்ஸ் மோடில் வச்சு அரைக்கணும். பட்டன் வச்ச மிக்சியாக இருந்தால் பல்ஸ் பட்டன் இருக்கும். சுற்றுற மாதிரி பட்டன் வச்ச மிக்சியாக இருந்தால் பட்டனை ரிவர்ஸில் சுற்றுனா அதுதான் பல்ஸ் மோடு. பல்ஸ் மோடில் வச்சு ஒரு நாலு முறை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா சாதாரணமாக ஒரு முறை அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மிக்சியோட பிளேடு ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். அது உள்ளே இருக்கும் பொருளை என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தூக்கி குப்பையில் போடாதீங்க. அதுக்கு பின்னாடி நிறைய நல்ல விஷயம் இருக்குது.
இந்த பொடியை கேலண்டர் பேப்பரில் வச்சு மடித்து பீரோவில் வச்சுட்டோன்னா இதுலேருந்து ஒரு விதமான நல்ல வாசம் வரும். அது பீரோவில் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கும். இப்படி வைக்கிறதுனால பீரோலேருந்து பேட் ஸ்மெல் வராமலும் இருக்கும். அடுத்ததாக ஒரு பேப்பர் கப் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர் கப்பில் இந்த மாதிரி பொடியை மீதம் இருக்கிறத போட்டுக்கோங்க. போட்ட பிறகு இதை பாத்ரூமில் ஓப்பன்லையே வச்சுருங்க. இந்த மாதிரி ஓப்பனில் வச்சுறதுனால பாத்ரூமில் இருக்கக்கூடிய பேட் ஸ்மெல்லும் கூட சுத்தமாக வராது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செருப்பு வைக்கிற இடத்துல கூட இந்த பொடியை வைக்கலாம். இந்த மாதிரி செருப்பு வைக்கிற இடத்துல இந்த பொடியை வைக்கிறதுனால கொசு வராது, கெட்ட வாடை அடிக்காது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பலதரப்பட்ட விஷயங்களுக்கு இந்த பொடியை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். Bye friends, thank you.